இந்த ஒரு நிமிஷம் பாருங்க உணவு டெலிவரி செய்யக்கூடிய அந்த நபர் வந்து சரியான அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சு வந்துடுறாரு அந்த கேட்டின் கதவை வந்து தட்டுறாரு ஸோ தட்டினதுக்கப்புறம் அப்புறம் என்ன பண்ணுறாரு அந்த நபர் வர்றதுக்குள்ள அந்த உணவை வந்து பேக்லேருந்து நம்ம எடுத்து வச்சிடணும்னு சொல்லிட்டு வேகமாக எடுத்துகிட்டு இருக்காரு ஆனால் உண்மை என்னன்னா இவர் வந்திருக்கிறது கொஞ்சம் லேட்டாக வந்திருக்காரு இந்த கோபத்தில் தான் அந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா வேகமாக அந்த கஸ்டமர் வெளியில் வராங்க இவ்வளோ லேட்டாக வரேன்னு சொல்லி திட்டுறாங்க அதுக்கப்புறம் அந்த உணவை வாங்கி பார்க்கும்போது தான் தெரியுது அந்த உணவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லீக்காக இருக்குது ஸோ அவர் ரொம்ப கோபம் அதிகமாகுது ஏற்கனவே கோபமோடு இருக்காங்க இதை பார்த்தோன்னே அதிகமான கோபம் உருவாகுது வெறுப்பு உருவாகுது வாங்க மறுக்கிறாங்க இந்த உணவை வாங்க மாட்டேன் நீயே கொண்டு போயிடுன்னு சொல்கிறாங்க ஆனால் அந்த டெலிவரி பாய் வந்து கெஞ்சராது தயவு செய்து வாங்கிக்கிங்க மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க ஆனால் அதை வாங்க மறுக்கிறாங்க கோபம் அதிகமாயிட்டே இருக்கு இந்த கோபம் அதிகமான தூக்கி வீசிடுறாங்க இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு வருத்தப்பட்ட இந்த நபர் வந்து என்ன செய்யறாருன்னு பாருங்க அந்த உணவை அவரே சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறாரு இந்த இடத்துல நீங்கள் ஒன்று கவனிக்க மறந்துருப்பீங்க அந்த பெண்மணி கோபத்தில் அந்த உணவுத்துக்கு வீசினாங்க இல்லையா அப்போ அவருடைய கழுத்தில் இருந்த அந்த தங்க செயின் கூட கீழே விழுந்திருக்கு அதை பார்த்த உடனே அவர் என்ன செய்கிறாருன்னா அதை எடுக்கிறாரு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள் திரும்பவும் அந்த கஸ்டமரை திரும்ப அழைக்கிறார் அந்த பெண்மணியை திரும்ப அழைக்கிறார் ஆனால் ஏற்கனவே கடும் கோபத்தில் வெறுப்பில் உள்ளே போன அந்த பெண்மணி இவ்வளவு சொல்லி இந்த நபர் வந்து திரும்பவும் நம்மளை தொந்தரவு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கடும் கோபத்தோடு அவங்க வெளியில் வராங்க கோபத்தின் உச்சியில் அந்த பெண்மணி அந்த நபர் அந்த தங்கச்சியினை கொடுத்த உடனே அத்தனை கோபமும் அத்தனை வெறுப்பும் ஒரு நொடியில் சுக்குநூறாகி போய் தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறுன்னு உணர்ந்த அந்த தருணம் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸோ நாம் எப்படி ஒருத்தருக்கு பிஹேவ் பண்ணுறோம் நமக்கு ஆப்போசிட்டில் எவ்வளவு பெரிய கோபக்காரராக இருந்தாலும் சரி எவ்வளவு வெறுப்புணர்வோடு இருந்தாலும் சரி நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க உங்களுடைய நன்னடத்தை வந்து உங்களுடைய நல்ல குணம் எப்படி இன்னொரு மனிதனை அழகாக்கிறதுங்கிறத பாருங்கள் இப்போ அந்த பெண்மணி பாருங்க அவங்க தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அதே மாதிரி இவங்க தூக்கி வீசின அந்த பார்சலுக்கான காசும் அதுக்கு டிப்ஸும் சேர்த்தியுமே கொடுக்குறாங்க மன்னிப்பும் கேட்குறாங்க கண்டிப்பாக அந்த பெண்மணி தான் செய்த தவிர அந்த நொடியிலே உணர்ந்துட்டாங்க ஸோ ஒரு அழகான ஒரு நன்னடத்தை நல்ல குணாதிசயம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனால் நிச்சயமாக எப்பேற்பட்ட கோபக்காரனையும் வெறுப்புணர்வோடு இருக்கிறவரையும் கூட ஒரு நொடியில் மாற்ற முடிங்கிறதுக்கான சாட்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது இந்த வீடியோவில் இந்த இடத்துல இந்த கோபம் அப்படின்ற ஒரு உணர்வு ஒரு நொடியில் ஐயோ இப்போ ஏற்பட்ட ஒரு நல்ல மனுஷங்கிட்ட நம்ம கோபப்பட்டு தப்பாக நடந்துக்கிட்டோமே அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வாக மாறுது இது எப்படி சாத்தியம் ஒரே ஒரு நொடியில் கோபம் காணாமல் போகிறது சாத்தியமாக யோசனை பண்ணி பாருங்கள் ஆனால் இங்கே நடந்திருக்கு இது எல்லாருக்கும் கூட நடக்குது இந்த இடத்துல ஏன் அப்படி நடந்தது அப்படின்னா அந்த இருந்து இந்த உணர்வாக மாறுறதுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா புரிதல் நடந்திருக்கு என்ன புரிதல் அப்படின்னா கோபம் நடந்துகிட்டும் கூட நம்மளோட செயினை தூக்கிட்டு ஓடாம திரும்ப கொடுக்குறானே அப்படின்ற மாதிரியான ஒரு புரிதல் இவர் நல்லவர் அப்படின்ற ஒரு புரிதல் அங்கே ஏற்பட்டிருக்கு அதன் விளைவாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா சடன் டிரான்ஸ்ஃபார்மேஷன் அதாவது உடனடியாக அந்த மனமாற்றம் நடந்திருக்கு ரொம்ப நேரமாக ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா ஒரு கவலையிலையோ ஒரு கோபத்துலேயோ இல்லை ஒரு துக்கத்தையோ நினச்சிட்டு இருக்கிறவங்க ஒரே ஒரு நொடியில் வெளிவந்துட முடியும் அது எப்படி அப்படின்னா இந்த மாதிரி புரிதல் புரிதல்னால் என்ன புரிதல் அதாவது வெளி சூழ்நிலை வெளியில் நமக்கு பிடிக்காத ஒன்று போது நம்ம எதிர்பார்த்த ஒன்று நடக்காத போது இந்த கோபம் கவலை துக்கம் இதெல்லாம் வரத்தான் செய்யும் ஸோ வெளியில் இப்படி நடந்திருக்குது அதனால் மனசு இப்படி தான் வந்து ரியாக்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்குள்ளே போச்சு அப்படின்னா உங்களாலையும் ஒரே நிமிஷத்தில் இல்லை ஒரே செகண்ட்ல அந்த கோபம் கவலை துக்கம் இதில் இருந்தெல்லாம் வெளியே வர முடியும் ட்ரை பண்ணி பாருங்கள் நன்றி நண்பர்களே நம்ம திரும்ப சந்திக்கலாம்